என் லைஃப்பில் என்னோட ஏசப்பா ஓர் ஆன்மாவின் வரலாறு. புனித சிறுமலர் தெரசம்மா அவங்களோட வாழ்க்கை வரலாறு எழுதியதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். குழந்தை கால வரலாறு பற்றி பார்க்கலாம் வாங்க. பாகம் 5. என் குழந்தை கால தோழியான செலீனை பற்றி தான் இனி பேச வேண்டும். அவளை பற்றிய பழங்கால நினைவு அலைகள் ஏராளமாக என் மனதில் எழும்பி வருவதால் எதை சொல்ல வேண்டும் என்று எனக்கே தெரியவில்லை. நாங்கள் ஒருவர் ஒருவரின் மனப்பான்மையை முற்றும் அறிந்திருந்தோம். நாங்கள் இருவரில் நான் செலீனை விட சுறுசுறுப்புள்ளவளாயிருந்த போதிலும் செலீன் என்னை விட நேர்மையுள்ளவள். அன்புள்ள அன்னையே, குறும்புக்காரி தெரசாவை விட செலீன் எவ்வளவு இனிய பண்புடையவள் என்பதை நான் கீழே தரப்போகும் கடிதம் விளக்கி காட்டும். அப்பொழுது எனக்கு வயது 3, செலீனுக்கு 6.5. செலீன் இயற்கையாகவே நற்பண்புடையவள். ஆனால் கடைக்குட்டி தெரசா எப்படிப்பட்டவளாயிருப்பாளோ தெரியவில்லை. இன்னும் அவள் யோசனையற்ற சிறு குழந்தையாகவே இருக்கிறாள். அவள் அறிவு கூர்மையுடையவள். ஆனால் அவளுடைய அக்காளைப் போல் அவ்வளவு இனிமை வாய்ந்த இயல்பு அவளுக்கு இல்லை. அவளுடைய பிடிவாதத்திற்கு மருந்து இல்லை என்றே சொல்ல வேண்டும். மாட்டேன் என்று ஒரு முறை சொல்லிவிட்டால் பின்னர் அவள் மனதை அசைக்கவே முடியாது. நாள் முழுவதும் நிலவறையில் அவளை தனிமையாக விட்டாலும் ஆகட்டும் என்று அவள் மனம் விரும்பி சொல்லவே மாட்டாள். அப்படி சொல்வதை விட அங்கேயே படுத்து விடலாம் என்று எண்ணுவாள். என்னிடம் வேறொரு குறை இருந்தது, மிகுந்த தன்னன்பு. அம்மா இதை பற்றி தம் கடிதங்களில் குறிப்பிடவில்லை. இதோ இரண்டொரு உதாரணங்களை தருகிறேன். என் செருக்கை எடை போட எண்ணி அம்மா ஒரு நாள் புன்னகைத்து கொண்டே, தெரசா, நீ உடல் பணிந்து தரையை முத்தம் செய்தால் உனக்கு ஒரு பணம் தருகிறேன் என்றார்கள். அக்காலத்தில் ஒரு பணம் என்றால் எனக்கு எவ்வளவு பெரிய செல்வம்தான். அதை பெறுவதற்கு நெடுந்தொலைவு குனியவும் வேண்டியிருந்ததில்லை. நான் சின்னஞ்சிறுமியா இருந்ததால் என் உதடுகளுக்கும் தரைக்கும் இடையே சிறு தொலைவு மட்டுமே இருந்தது. ஆனால் எனக்கு செருக்கு புறையேறிவிட்டது. நான் நிமிர்ந்து நின்று, வேண்டாம் அம்மா, அந்த பணம் எனக்கு வேண்டவே வேண்டாம் என்றேன். ஒரு நாள் சில நண்பர்களை காணும் பொருட்டு நாங்கள் நாட்டுப்புறத்திற்கு புறப்படுகையில் என் உடைகளில் மிக அழகானதை எனக்கு அணிவிக்க வேண்டும் என்றும், ஆனால் என் கைகளை உடையால் மறைக்க வேண்டும் என்றும் அம்மா மேரியிடம் சொன்னார்கள். நான் எதுவும் சொல்லவில்லை. என் வயது சிறுமியர் இத்தகைய காரியங்களில் கவலை கொள்வது தகாது. நானும் கவலை கொள்வதாக காட்டிக்கொள்ளவில்லை. ஆனால் என் கைகளை மறைக்காமல் இருந்தால் நான் எவ்வளவு அழகாயிருப்பேன் என்று எனக்குள்ளேயே எண்ணிக்கொண்டேன்.
இத்தகைய மனப்பான்மையுடைய நான் கவனமற்ற பெற்றோர்களால் வளர்க்கப்பெற்ற பின் கெட்டழிந்து போய் என் ஆன்மாவையும் இழந்திருக்கக்கூடும். ஆனால் ஆண்டவர் இயேசு தம் சிறிய பத்தினியை பாதுகாத்து அவளுடைய குறைகளை அவளுக்கு நன்மையாக மாற்றினார். சிறு வயதிலேயே அந்த குறைகள் திருத்த பெற்றமையால் அவை ஞான வாழ்வின் உச்சித நிலைக்கு எனக்கு வழிகாட்டின. உதாரணமாக, என்னிடம் மிகுந்த தன்னன்பும் நன்மையின் பால் இயற்கையான பற்றுதலும் இருந்ததால் இதை செய்யக்கூடாது என்று யாரேனும் ஒரு முறை எச்சரித்தால் போதும், பின்பு அதை செய்ய எண்ண மாட்டேன். என் கண் முன்னால் நல்ல எடுத்துக்காட்டுகள் மட்டும் இருந்தமையால் இயற்கையாக அவற்றை பின்பற்ற விரும்பினேன். நான் வயதில் வளர வளர என் தாய்க்கு ஆறுதலாயிருந்து வந்ததென்று அம்மா எழுதிய கடிதங்கள் வாயிலாக அறிந்து மகிழ்ந்தேன். 1876ஆம் ஆண்டில் அம்மா கீழ்கண்டவாறு எழுதினார்கள். தெரசாவும் ஒருத்தல் செய்ய ஆவலாய் இருக்கிறாள். ஒருத்தல் முயற்சிகளை எண்ணி கணக்கிடுமாறு மேரி தன் சிறிய தங்கைகளுக்கு ஒரு ஜெபமாலை கொடுத்தாள். அவர்கள் எல்லோரும் சேர்ந்து ஞான காரியங்களை பற்றி மகிழ்ச்சி தரும் வகையில் பேசிக்கொண்டிருந்தார்கள். ஒரு சிறிய ஓஸ்தியில் கடவுள் எவ்வாறு இருக்க முடியும் என்று ஒரு நாள் செலினை கேட்டாள். அதில் என்ன வினோதம் இருக்கிறது? கடவுள் எல்லாம் வல்லவர் அல்லவா என்றாள் தெரசா. எல்லாம் வல்லவர் என்றால் பொருள் என்ன என்று கேட்டாள் செலின். தாம் விரும்பிய அனைத்தையும் செய்யக்கூடியவர் என்று பொருள் என்றாள் தெரசா. தெரசா அடிக்கடி தன் சிறு கையை சட்டை பைக்குள் புகுத்தி ஒவ்வொரு பரித்தியாகத்தையும் என்ன ஒரு ஜெபமாலை மணியை இழுப்பதை காண வேடிக்கையாகவே இருக்கும். குழந்தைகள் ஒருவரை ஒருவர் விட்டு பிரிவதில்லை. வேறு நண்பர்கள் அவர்களுக்கு தேவையும் இல்லை. அவர்களை பராமரிக்கும் பணிப்பெண் ஒரு நாள் தெரசாவுக்கு 2 கோழி குஞ்சுகளை பரிசளித்தாள். ஒவ்வொரு நாளும் பகலுணவிற்கு பின் அவளும் செலீனும் நெருப்பருகில் அமர்ந்து அந்த பரிசுகளை வைத்து விளையாடுவர். ஒரு நாள் காலையில் தெரசா தன் கட்டிலை விட்டு எழுந்து செலீனின் கட்டிலில் சென்று படுத்துக்கொண்டாள். அவளை ஆடை அணிவிப்பதற்காக பணிப்பெண் செல்லுகையில் சிறுமி தெரசா தன் அக்காளை அன்புடன் கட்டி அணைத்து படுத்து கொண்டிருந்தாள். ஓ லூசியா, என்னை இங்கு விட்டுவிடு. அந்த கோழி குஞ்சுகளைப் போல் நாங்கள் இணை பிரிய முடியாதென்பது தெரியாதா என்றாள் தெரசா. செலீனை விட்டு பிரிய என்னால் முடியவில்லை என்பது உண்மையே.
என்னை தனிமையாக விட்டு அவள் உணவு மேசையை விட்டெழுந்தால் நான் இனிப்பை முடிக்காமலேயே என் பெரிய நாற்காலியில் நின்று கீழே இறங்கி அவளை தொடர்ந்து செல்வேன். பின்பு நாங்கள் இருவருமாக விளையாடுவதற்கு வெளியே ஓடி செல்வோம். நான் மிக சிறுமியாயிருந்ததால் ஞாயிற்றுக்கிழமை கோவிலில் நடக்கும் நீண்ட சடங்குகளுக்கு செல்ல என்னால் இயலவில்லை. ஆதலால் அம்மா என்னை கண்காணிக்க வீட்டில் நின்று விடுவார்கள். அந்த நாட்களில் நான் மிகவும் நல்ல பிள்ளையாக இருப்பேன். கதவு திறக்கும் ஓசை கேட்டதும் மகிழ்ச்சியுடன் கூச்சல் போட்டு என் சிறிய அக்காளிடம் ஓடி சென்று, செலீன், மந்திரித்த அப்பத்தை உடனே எனக்கு கொடு என்று சொல்வேன். ஒரு நாள் அவள் அப்பம் கொண்டு வரவில்லை. ஆகவே என்ன செய்வதென்று தெரியாமல் திகைத்தேன். இந்த அப்பம் அருந்தும் சடங்கை என் பூசையாக நான் எண்ணி வந்தேன். திடீரென்று என் மனதில் ஓர் எண்ணம் பிறந்தது. செலீனை நோக்கி, மந்திரித்த அப்பத்தை கொண்டு வரவில்லையா? அப்படியானால் அப்பத்தை மந்திரித்து கொடு என்றேன். செலீன் உடனே உணவறை பெட்டியை திறந்து ரொட்டி எடுத்து ஒரு சிறு துண்டை அறுத்து அதன் மீது கம்பீரமாக ஒரு மங்கள வார்த்தை ஜெபம் சொல்லி பெரும் வெற்றி வீரரை போல் அதை எனக்கு நன்கொடையாக வழங்கினாள். நான் சிலுவை அடையாளம் வரைந்து அதை அருந்தினேன். அந்த ரொட்டிக்கும் மந்திரித்த அப்பத்திற்கும் ருசி வேற்றுமை இல்லை என்று நானே எனக்குள் எண்ணிக்கொண்டேன். தான் பொம்மைகளை வைத்து விளையாடும் வயது கடந்து விட்டது என்று நன்குணர்ந்த லெயோனி ஒரு நாள் ஒரு கூடை நிரம்ப உடைகளும் சிறு பொருட்களும் எங்களுக்கு கொண்டு வந்து தந்தாள். அவற்றின் மீது அவள் தன் பொம்மையை கிடத்திய பின்பு, உங்களுக்கு எது விருப்பமோ அதை எடுத்து கொள்ளுங்கள் என்றாள். செலீன் ஒரு மரப்பந்தை எடுத்தாள். ஒரு வினாடி சிந்தித்த பின்பு நான் என் கை நீட்டி எனக்கு முழுவதும் வேண்டும் என்று சொல்லி பொம்மையையும் கூடையையும் எடுத்துக்கொண்டு நடை கட்டினேன். இந்த குழந்தை கால நிகழ்ச்சி என் வாழ்க்கை முழுமைக்கும் ஒரு வார விளக்கம் தருகிறதென்று கூறுவேன். பிற்காலத்தில் உச்சித வாழ்வு என் கருத்தை கவர்ந்ததும் ஓர் உண்மையை உணர்ந்தேன். புனிதராக விரும்புவோர் நிரம்ப இன்னற்படவும் மேலான வழியில் நடந்து செல்லவும் ஆயத்தமாயிருக்க வேண்டும் என்று புலனாயிற்று. புனித வாழ்வென்னும் ஏணியில் பல படிகள் உண்டென்றும் ஆண்டவரின் அழைப்புகளை ஏற்கவோ மறுக்கவோ அவருடைய அன்புக்காக மிகுதியாக பாடுபடவோ சிறிதாக உழைக்கவோ அவர் கேட்கும் தியாகங்களில் நாம் விரும்பியதை ஏற்கவோ புறக்கணிக்கவோ ஒவ்வொரு ஆன்மாவிற்கும் சுதந்திரம் உண்டு என்றும் உணர்ந்து கொண்டேன். என் குழந்தை பருவத்தில் சொன்னது போல் அன்றும் சொன்னேன், என் கடவுளே, எனக்கு முழுவதும் வேண்டும். நான் அரைக்குறை புனிதராக மாட்டேன். உமக்காக துன்பப்பட தயங்கினேன். என் விருப்பத்தையே
நிறைவேற்றும்.
மனப்போக்கை கண்டு மட்டும் அச்சம் கொள்வேன். என் சித்தத்தை இதோ உமக்கு ஒப்புத் தருகிறேன். நீர் விரும்பும் அனைத்தையும் நான் ஏற்றுக்கொள்கிறேன். அன்புள்ள அன்னையே, நான் என்னையே மறந்து பேசிக்கொண்டே போகிறேன். தற்போது என் இளமை பருவத்தை பற்றி பேசுவானேன்? 3 அல்லது 4 வயது சிறுமியாயிருக்கையில் நான் இருந்த நிலைமையை பற்றி அன்றோ தற்போது பேச வேண்டும். அவ்வயதில் ஒரு நாள் நான் கண்ட ஒரு கனவு என் மனதில் மிக்க ஆழமாக இன்னும் பதிந்திருக்கிறது. நான் தோட்டத்தில் தனிமையாக உலாவிக் கொண்டிருப்பதாக எண்ணினேன். உடனே கொடிப்பந்தலின் அருகில் ஒரு சுண்ணாம்பு பீப்பாய் மீது 2 கோரமான பிசாசு குட்டிகள் தங்கள் கால்களில் பூட்டப்பட்டிருந்த வலுவான தலைகளையும் பொருட்படுத்தாமல் மிக்க விரைவாக நடனமாடிக்கொண்டிருந்தன. முதலில் அவை தீப்பொறி பறக்கும் கண்களால் என்னை வெறித்து பார்த்து கொண்டிருந்தன. ஆனால் திடீரென்று திகில் கொண்டவை போல் பீப்பாயினுள் குதித்து மறைந்தன. பின்பு அதனின்று எவ்வாறோ வெளிவந்து தோட்டத்து பக்கமாக திறந்திருந்த சலவை அறைக்குள் புகுந்தன. இவ்வளவு கோழைத்தனம் படைத்த பிசாசுகள் என்ன செய்ய போகின்றதென்று அறிய விரும்பி நான் என் அச்சத்தை அடக்கி சன்னல் அருகில் சென்றேன். என் பார்வையினின்று தப்பித்து கொள்ள வகை தெரியாமல் அந்த நீச பிராணிகள் மேசைகளை சுற்றி சுற்றி ஓடிக்கொண்டிருந்தன. அவ்வப்போது அவை ஜன்னல் வழியாக திகைப்புடன் வெளியே எட்டி பார்க்கும். நான் என் இடத்திலேயே நிற்பதைக் கண்டு குலை நடுங்கி ஓட்டம் பிடிக்கும். இந்த கனவில் புதுமை எதுவும் இல்லை. ஆனாலும் தேவ அருள் பெற்றிருக்கும் ஓர் ஆன்மா பிசாசுக்கு அஞ்ச வேண்டியதில்லை என்பதை இதனால் எனக்கு காட்ட ஆண்டவர் திருவுளமானார் என்பதே என் எண்ணம். ஏனெனில் பிசாசு ஒரு கோழை. ஒரு சிறு குழந்தையின் பார்வைக்கு கூட அஞ்சி அவன் புறமுதுகு காட்டி ஓடுவான். அன்புள்ள அன்னையே, அந்த வயதில் நான் எவ்வளவு மகிழ்ச்சி மிக்கவளாயிருந்தேன். வாழ்வில் இன்பத்தை நுகர்ந்து மகிழ்ந்தேன். அறநெறியும் கவர்ச்சி மிக்கதாக எனக்கு தோன்றியது. என் மனப்பாங்கு அன்றும் இன்றும் ஒரே தன்மையாக இருக்கிறதென்றே எண்ணுகிறேன். ஏனெனில் அந்த வயதிலும் என்னிடம் மிகுந்த தன்னல மறுப்பு காணப்பட்டது. என் பொருட்களை யாரேனும் எடுத்துவிட்டால் முறையிடாமல் இருக்க பழகினேன். யாரேனும் என் மீது வீண் குற்றம் சுமத்தினால் சாக்குப்போக்கு கூறாமல் அமைதியாயிருப்பேன். இவை அனைத்தையும் இயற்கையாகவே செய்ததால் நான் இவற்றை நினைத்து பெருமை பாராட்டுவதில்லை. மகிழ்ச்சியின் ஒளி துலங்கிய அக்குழந்தை பருவம் எவ்வளவு விரைவில் கடந்து போய்விட்டது. எத்தனை இனிய நினைவுகளை அது மனதில் பதித்து சென்றிருக்கிறது. ஞாயிறு தோறும் நம் அன்பு தாய் உலாவப் போவதை நினைவு கூர்ந்து இன்னும் இன்புற்றிருக்கிறேன். கதிர் மலர்களும் கசகசாக்களும் மரகத பூக்களும் விரவி திகழ்ந்த வயல்வெளிகள் என் உள்ளத்தின் ஆழத்தில் தட்டி எழுப்பிய கவியுணர்ச்சிகளை என்னாலும் என்னால் மறக்க இயலாது. நெடுந்தொலைவு பரவிய இயற்கை வனப்பும் பகலவனின் ஒளி வீசி விரிந்து கிடந்த நாட்டுப்புறமும் உயர்ந்து வளர்ந்த மரங்களும் அவ்வயதிலேயே என் உள்ளத்தை கவர்ந்தன. சுருங்க கூறின் இயற்கையின் வனப்பெல்லாம் என் உள்ளத்தை ஈர்த்து என் ஆன்மாவை வானுலகிற்கு எழுப்பி நின்றது. நாம் உலாவ சென்ற வேளைகளில் பன்முறை ஏழைகளை சந்தித்தோம். அவர்களுக்கு பிச்சை கொடுக்கும் அலுவலுக்கு எப்பொழுதுமே நான் நியமிக்கப்பட்டது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தந்தது. நெடுந்தொலைவு நடப்பதும் நம் சின்னராணிக்கு களைப்பை தரும் என்று அஞ்சி அப்பா சில நாட்களில் என்னை அழைத்து கொண்டு வீடு திரும்புவார். இவ்வாறு திரும்பி விடுவதை நான் விரும்பவில்லை என்பதை அறிந்த செலீன் தேற்றும் பொருட்டு தன் அழகிய கூடை நிரம்ப வயல்வெளி பூக்களை எடுத்து வருவாள். வாழ்வில் அனைத்தும் என்னை நோக்கி புன்னகை புரிந்தது. வாழ்வின் ஒவ்வொரு படியிலும் மலர் தூவ பெற்றிருப்பதைக் கண்டேன். இயற்கையாகவே மகிழ்ச்சியாயிருக்கும் என் மனப்பான்மை என் வாழ்வை ஒளிமயமாக்கியது. எனினும் என் வாழ்வில் ஒரு மறுமலர்ச்சி ஏற்படவிருந்தது. சிறு வயதிலேயே நான் ஆண்டவரின் பத்தினியாக வேண்டியிருந்ததால் அவ்வயதிலேயே நான் இன்னல் பட வேண்டியிருந்தது. வசந்த கால முதல் மலர்கள் பனியில் தோய்ந்து பகலவனின் கதிர்பட்டு மொட்டு விரிவது போல் இவ்வரலாறு குறிக்கும் சிறுமலர் கண்ணீர் என்னும் பனியில் தோய்ந்து துன்பம் எனும் குளிர்காலத்தை கடக்க வேண்டியிருந்தது. இதோட தொடர்ச்சியை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.